திருவிழா வரலாறு சொல்லுவாங்க. சாமி எப்படி கொண்டு வராங்க, எங்க இருந்து கொண்டு வராங்க, இப்போ எங்க போயிட்டு திருப்பி என்ன அந்த கதை சொல்லுங்க.
அதாவது இந்த திருவிழா வந்து பதினஞ்சு நாள் நடத்துகிறாங்க.
ஓகே.
முதல்ல வந்து பால் கம்பம் நடுவாங்க.
பால் ஓகே.
பால் கம்பம்னுவாங்க. பால் கம்பம் நட்டு அதுக்கப்புறம் காப்பு கட்டுதல் நடக்கும்.
ஓகே.
காப்பு கட்டுதலுக்கு வந்து ஜனபதி தெருலேருந்து மாலெல்லாம் கொண்டு வந்து கோயிலுக்கு எடுத்துனதுக்கப்புறம் கோயிலிருந்து திருப்பியும் முத்தாலம்மா கோயில் தாண்டி பஜார் உள்ள அங்கே கரக ஜோடிச்சு எடுத்துன்னு வருவாங்க. அங்கேருந்து வந்ததுக்கப்புறமா இங்கே காப்பு கட்டிட்டு மூணு பேருக்கு காப்பு கட்டுவாங்க. ஒன்று வந்து சிறுசு தூக்கிறவர் கட்டுவாங்க, ஐயர் ஒன்று கட்டிப்பார், இன்னொருத்தர் அது பந்தம் பிடிக்கிறார் இல்லையா அவர் கட்டுவார். மூணு பேர் காப்பு கட்டி திருவிழா ஆரம்பிக்கும். காப்பு கட்டி பத்தாவது நாள் வந்து Thirumangalyam. இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அம்மனுக்கு சீர்வரிசை இங்கேருந்து கொண்டு போவோம். Thirumangalyam நடக்கும். Thirumangalyam நடந்ததுக்கு அப்புறமா ஒரு நாலாவது நாள் வந்து தேர் ஊர்வலம் நடக்கும். தேர் ஊர்வலம் அதே மாதிரி அந்த குளத்தாண்டிருந்து தேரில் தேரெல்லாம் ஜோடிச்சு இங்கிருந்து போய் அங்கேருந்து சாமி எடுத்து வந்து தேர் ஊர்வலம் நடக்கும். மறுநாள் வந்து முத்தாலம்மா கோயிலேருந்து சிறுசு கிளம்பும். அங்கேருந்து வந்து இங்கே கங்கையம்மன் கோயிலுக்கு வரோம். இன்னைக்கு ஃபுல்லாக இங்கேருந்து அருள் பாலிச்சுட்டு இங்கேருந்து நேராக போய் சுண்ணாம்பு காட்டுப்பேட்டையில் அங்கே வண்ணார் குளத்துல வந்து உட குலைச்சிருவாங்க. இதோட அம்மனோட அதாவது அருள் வந்து இதோட இது வரைக்கும் முடியுது.
ஓகே.
அதுக்கப்புறம் மஞ்சள் நீர் ஆட்டு விழா, பூ பல்லக்கு, இந்த மாதிரி தொடர்ந்து அதுக்கப்புறம் சில ஊர் திருவிழாக்கள் இவங்களே நடத்துறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் திருவிழாவா இது கொண்டாடப்படுது.
இன்னையோட முடியுது.
சிரசு இன்னையோட முடியுது. நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வச்சிருவாங்க.
இப்போ சிரசு திருப்பி எதுவுமே கோயிலில் வைப்பாங்களா? வைப்பாங்க.
ஆமாம், உட குலைச்சிட்டு நேராக எடுத்து போய் கோயில் வச்சிருவாங்க. கரகமும் சிரசு இன்னைக்கு எடுத்து போய் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உட குலைச்சிட்டு அங்கே எடுத்து வச்சிருவாங்க. இதோட அடுத்த வருஷம் தான்.
ஓகே. எல்லா வருஷமும் அதே சிரசு கொண்டு வருவாங்களா இல்லை வருஷம் வருஷம் புது சிரசா?
ஆமாம், ஆ வருஷம் வருஷம் நாள் அதுதான் காலங்காலமாக எடுத்துட்டு வராங்க. திருவிழா காப்பு கட்டினதுக்கப்புறம் இந்த சிரசை வந்து அவங்க வர்ணத்துக்கு கொடுத்துருவாங்க. அவர் பதினஞ்சு நாளாக வர்ணம் பண்ணுவார். பண்ணி முடிச்சுட்டு நேராக முத்தாலம்மா கோயிலாண்ட வரும். அங்கே வந்து கண் திறப்பாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக அருள் பாலிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இங்கே உட குலைச்சிட்டோம்.
ஓகே. உங்களுக்கு தெரிஞ்சு இது எத்தனை வருஷமா நடக்குதுன்னு?
ஏன் நாங்கள் வந்து கொடை தூக்குறதுல முதல் முதல்ல முத்துகிருஷ்ணன் முதல் யாருன்னு ஒருத்தர் இருந்தார், என்னோட தாத்தா. முதல் முதல்ல அவரு காலகட்டத்தில் தான் கொடை தூக்குனார். அவருக்கு அப்புறமா எங்கள் அப்பா, இப்போ நான் மூணாவது தலைமுறை, என் பையன் நாலாவது தலைமுறை. குறைஞ்சபட்சம் எழுபது வருஷமா நாங்கள் வந்து கொடை தூக்கிட்டு இருக்கோம் பரம்பரை பரம்பரையா.
நீங்க
எங்க சொந்தத்துல இருக்கிறவங்க பங்கும் பங்காளி மாமா மச்சான்லாம் சேர்ந்து இந்த கொடை தூக்குற விவசாயம்.
இப்போ அவங்க மட்டும் தான் ரெகுலரா தூ கொண்டு வேற யாரும் சிரசு தூக்குறவங்க யாரு?
ஆமா, வேற யாரும் வெளியாள் சேர்க்கறது கிடையாது. அவங்க வந்து இந்த கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தூக்குறாரு. அங்க இருக்கிறவங்க வந்து அதே மாதிரி அவங்க பங்கும் பங்காளி முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு மேல தூக்குறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து திருவிழாவை கோலாகலமாக நடத்தி கொடுக்குறோம்.
சிறப்பான, ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்க பேர் என்ன?
உமாநாதன்.
உமாநாதன். கங்கையம்மன் வரலாறு சொல்லுங்க.
கங் கங்கையம்மன் வந்து உலக புகழ் பெற்றது.
Gudiyatham Gangaiamman.
Gudiyatham Gangaiamman வந்து உலக புகழ் பெற்றது. இந்த ஊரில் வருஷம் வருஷம் இருபது லட்சத்துக்கு மேலே ஜனங்க வருவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது.
நீங்க எத்தனை வருஷமா சாமியை பாக்குறீங்க? உங்களுக்கு நினைவு உங்களுக்கு எந்த வயசுல இருந்து நல்லா நினைவு தெரிஞ்சிச்சு?
நாங்கள் பிறந்ததுலேருந்தே இங்கே தாங்க இருக்கோம். எனக்கு பதிமூணு வயசுலேருந்து நினைவு தெரியும்.
பதிமூணு வயசுல நீங்க பாக்குறீங்க. நீங்க
ஒரு பதினஞ்சு வருஷமா இது.
பதினஞ்சு வருஷமா.
ஆமா ஆமா. இல்லை, நாங்கள் ஆரணி.
ஆரணியில இந்த மாதிரி திருவிழா தான் கொண்டாடுறாங்க.
ஆ, வேம்புலி அம்மா திருவிழா.
இதே மாதிரி
இதை விட, ஆமா, இதே மாதிரி தான்.
Gangai Amman திருவிழாவுக்கு வரீங்க.
நான் ஒரு முப்பது வருஷமா வந்துன்னு இருக்கேன்.
நீங்க எந்த ஊரு?
நான் வேலூர்ல இருந்து வரேன்.
வெளியூரா?
வேலூர் வேலூர்.
இது எத்தனாவது வருஷம் உங்களுக்கு?
இது வந்து ஒரு இருபது ஒரு இருபத்தெட்டு வருஷமா இருக்கும்.
உங்க வீட்ல இருந்து யாருன்னா வந்துட்டாங்க, நீங்க மட்டும் தான்?
இல்ல, எங்க வீட்டுல எல்லாருமே வருவாங்க. எல்லாம் எங்க தங்கச்சி வீடு இருக்கீங்க, அதனால எல்லாரும் இங்க வந்துருக்கோம்.
ஆனா கங்கை அம்மன் வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா Parasuraman சொல்லிட்டு ஒரு முனிவர், அவங்களுடைய ஒய்ஃபு பரசுராமனுடைய அம்மா தான் கங்கை அம்மன். அந்த அம்மா தவத்தில் எப்பவுமே வந்து ஆற்றுல போய் தண்ணி எடுத்துன்னு வருவாங்க. ஒரு நாள் வந்து அந்த தண்ணி எடுத்துன்னு வர சொல்ல மண் குடம் வந்து மொத்தம் கரைஞ்சிருது. அப்போ அவங்க பையன்கிட்ட போய் சொல்கிறாங்க, பரசுராமனோட பரசுராமன்கிட்ட போய் சொல்கிறாங்க, உங்கள் அம்மா இந்த மாதிரி வந்து நிழலில் இதுவாயிட்டாங்க, நிழலை பார்த்து தான் அந்த அம்மா மயங்கிட்டாங்க, அதனால் உங்கள் அம்மாவோட போய் தலையை வெட்டி எடுத்துன்னு வான்றாங்க. இவர் நேராக போய் வெட்டி எடுத்துன்னு வந்துடுறாரு. வந்துட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறாரு, ஏம்பா நீ சொன்னது நான் செஞ்சிட்டேன், எனக்கு என்னுடைய தாய் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்ன பண்ணார், ஒரு ஆற்றுலேருந்து ஒரு தேத்து தேத்து கொடுத்து இந்த தண்ணி எட்டுமே தெளிடா, உங்கள் அம்மா உயிரோடு வந்துடுவாங்கன்றாங்க. அந்த அம்மா வெட்டினது பார்த்தீங்கன்னா ஒரு வண்ணாத்தி வீட்டில் ரெண்டு தலையை வெட்டிட்டாரு சேர்த்து.
ஓ,
அவங்க என்ன பண்ற போய் அந்த தண்ணி தெளிக்க சொல்ல வண்ணாத்துடைய தலையை ஏற்றி வச்சு தண்ணி தெளிச்சிடுறாரு.
அர்ஜென்ட்.
அதுதான் வரலாறு, வேற எதுவும் இல்லைங்க. இந்த கங்கை அம்மனுக்கு இவ்வளோ ஜனம் வராங்கன்னா அவளுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. நாங்கள் அறுபது பேர் குடத்துக்குறோம். எந்த வேர்ல்டில் இருந்தாலும் இன்னைக்கு அசம்பிள் ஆகிடுவோம். அதெல்லாம் அவளுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது, ஒரு இதுவும் முடியாது. ரொம்ப நன்றிங்க.
வருஷமா கங்கை அம்மன் திருவிழாக்கு வரீங்க, எங்க இருந்து வரீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலி பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷமா வரணும்.
ஓ,
இருபத்தஞ்சு வருஷமா இந்த கங்கம்மா திருவிழாவுக்கு நான் வந்து ஐஸ்கிரீம் வியாபாரம் பண்றேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பத்து பதினஞ்சு வருஷமா இந்த திருவிழாவுக்கு வியாபாரம் பண்றேன். நீ ஆயிரம் தான் சொல்லு, நீங்க நம்புங்க நம்ப மாட்டீங்களோ, எனக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் தீபாவளி. தீபாவளி என்னடான்னு பார்த்தா வைகாசி ஒண்ணு மட்டும்தான். வெடிகாலம் மூணு மணிக்கு ஆத்துக்கு ஐஸ் வண்டி எடுத்தோம்னா நைட்டு பார்த்து பன்னெண்டு மணி ஆகும். உண்மையிலேயே கங்கம்மா திருவிழாவுக்கு வந்தேன்னா அன்னைக்கு மட்டும் எனக்கு சாப்பிடுறதுக்கு டைம் இருக்காது. அந்த அளவு வியாபாரம் சூப்பரா இருக்கும். ஒரு வருஷம் நான் வந்து தோத்தா சரி திரும்ப கிடையாது. என் கம்பெனில நான் நான் மட்டும்தான் ஹைலைட் வியாபாரம் பண்ணுவேன். சூப்பரா கங்கம்மா கங்கையம்மாரில் தான் சூப்பரா வியாபாரம் பண்ணுவேன்.
எல்லா எல்லா கங்கை அம்மனோட அருள் தான். நன்றி.
நன்றி.
வரீங்க எத்தனை வருஷமா அம்மன்?
நான் வேலூர்லேருந்து வரேங்க. நான் இருபத்தி ஏழு வருஷமாக வந்துட்டு இருக்கேன்.
உங்களுக்கு இந்த திருவிழா கதை பத்தி எதனா தெரியுமா? கதை
திருவிழா கதையை பற்றி அவ்வளோ எனக்கு தெரியாது. ஆனால் திருவிழாவுக்கு நான் ரெகுலராக வரேன்.
பக்தி வாய்
இந்த வான வேடிக்கை, அந்த சிரசு இறக்கத்தெல்லாம் பார்த்துட்டு போவோம்.
ரொம்ப விமர்சையாக நடக்குது, ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லம்மா.
அதனால் வருஷா வருஷம் விடாமல் வந்து அந்த சிரசு பார்த்துட்டு நடக்கிறது நினச்சது நடக்கும். அதனால் வந்துட்டு இருக்கு.
Thanks. சாமி பார்க்க போறீங்களா?
யோ பார்த்தே பார்த்துட்டோம், மஜாவாகுது சாமி திருவிழா முடிஞ்சிச்சு.
ஆனா கீழே
இதே ஒண்ணு அடுத்த மாசம் கஸ்பால் திருவிழா. மீடியா மீடியாலாம் எல்லாம் வந்து நான் கஸ்பால முப்பதாம் தேதி காப்பு கட்டுறாங்க. முப்பத்தி ஒண்ணாம் தேதி மொத்த பேருமே வந்துருங்க கஸ்பாக்கு திருவிழாக்கு. அதுதான் நான் சொல்றேன், கஸ்பால மொத்த பேரும் திருவிழாக்கு வரீங்க.
இப்போ நீங்க எங்க போறீங்க?
இப்ப நாங்க எங்களெல்லாம் ஏரியாவுக்கு போறோம் கஸ்பாக்கு. சாமி பார்த்துட்டு சாமி கோயிலுக்கு
இல்ல ஐயா, கடைங்களா லூட் அடிச்சுட்டு போறோம், பொம்மைங்களாம்.
அப்படியே சுத்தமா போயிட்டு தௌலத்தா சுத்திட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறோம் ஐயா.
எங்க போயிட்டு வரீங்க?
சாமி அம்மனை மூஞ்சி கழுத்தை பார்த்துட்டு வரோம் ஐயா.
இப்போ திருப்பி எத்துன்னு போயிட்டாங்களா சாமி?
இல்ல இல்ல லேட்டா
இன்னும் எத்தனை போலாம் ஐயா? எத்தனை எத்தனை வருவாங்க ஐயா?
என்ன படிக்கிறீங்க நீங்களா?
நாங்களாம் பிளஸ் டூ முடிச்சிட்டோம் ஐயா.
காலேஜுக்கோசரம்.
ஆமா ஐயா, இந்த வருஷம் தான் காலேஜ் சேர்றோம் ஐயா.
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்.
ஸோ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ உங்க உங்க பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க ஸ்ட்ரிக்டான பேரண்ட்ஸா ஃப்ரெண்ட்லியான பேரண்ட்ஸ்?
சொல்லுங்க ஐயா. ஆமா ஐயா, ஃப்ரெண்ட்லி ஐயா.
ஃப்ரெண்ட்லி அண்ட் ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஐயா.
ஏன் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு தெரியுமா? இருக்கிறாங்கன்னு தெரியுமா?
சில நேரத்துல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, சில நேரத்துல ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க ஐயா.
எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க எப்பவுமே?
எப்பவுமே ரெண்டு இடத்துலயுமே ஒன்றா இருந்தா சரிங்க தான் ஐயா எங்களுக்கு.
அதான் ஃப்ரெண்ட்லியா இருக்கணுமா ஸ்ட்ரிக்டா இருக்கணுமா?
ரெண்டுமே இருந்தா சரிங்க ஐயா.
ஐயா வா ஐயா, வா ஐயா, மீடியால பேச்சு கொடுங்க ஐயா.
டப்பாங்க டப்பாங்க, வாயா வாயா, நீங்க எல்லாம் மீடியால பேசி விடுங்க ஐயா.
ஐயா ஐயா, மீடியால பேச்சு கொடுத்துரு ஐயா.
சாமி பாத்துட்டீங்களா?
என்ன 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 சொன்ன? சிறப்பாக பார்த்தேன் ஐயா.
இப்போ எங்க போறீங்க?
கடை சுற்றி பலன் போயின்னு ஐயா. கடை கடைங்களை சுற்றி பலன்.
சரிங்க ஐயா, போயிட்டு வரோம். அடுத்த மாசம் கஸ்பால கன்ஃபார்ம் வரணும். முப்பதாம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட் வரணும்.
வரணும், கண்டிப்பா வரோம்.
உங்களுக்கு கஸ்பால கன்ஃபார்ம் வரணும் நீங்க.
சாமி பாத்துட்டீங்களா? சாமி பாத்துட்டீங்களா?
ஆ ப்ரோ, சாமி பார்த்துட்டோம் ப்ரோ.
எத்தனை வருஷமா பாக்குறீங்க சாமி?
இதான் ப்ரோ ஃபர்ஸ்ட் வருஷம் ப்ரோ.
அப்படியா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பிகே வரும் ப்ரோ, லோக்கல் தான் ப்ரோ.
என்ன சொன்னாங்க சாமி? நல்லபடியா பாத்தீங்களா?
சாமி நல்லபடியா பார்த்தோம். உள்ளெல்லாம் போய் பார்க்கல ப்ரோ, வெளியே இருந்தே நல்லா பார்த்தோம்.
ஆ,
உள்ள ஜனத்துல எல்லாம் போய் பார்க்கல, வெளியே இருந்தே நல்லா பார்த்தோம் ப்ரோ.
இதே ஊரா ப்ரோ?
இல்ல பக்கத்து ஊர் ப்ரோ.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
ம்,
சொல்லு ப்ரோ.
எந்த ஊர் ப்ரோ நீங்க?
இதே ஊர் தான் ப்ரோ நானு.
ஐயோ, வெப்பன்லாம் கையில வச்சுக்கிறேன்.
நீங்க எந்த ஊரு? சேனல் பேரு
classic Vellore bro.
யூடியூபா இன்ஸ்டாகிராமா?
எத்தனை வருஷமா நீங்க வரீங்க திருவிழாக்கு?
ப்ரோ இதே ஊர் தான் ப்ரோ. இங்கதான் இருக்கும் எப்பவுமே, இங்கதான் இருக்கும்.
எப்பவுமே. இப்போ நீங்க சாமி கூட போயிட்டு வரீங்களா?
ஆமா ஆமா.
சாமி வந்துச்சு அந்த பக்கம்?
இல்ல அவ்வளவுதான், வராது ப்ரோ, அவ்வளவுதான்.
இப்படி எத்தனை போவாங்க? எத்தனை மூடி எத்தனை?
ஆஹா ரிட்டர்ன் ஆஹா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
சரி, ஓகே.
ஆ சரி. ஆ.